வானத்தை பார்த்தேன், வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. அட பல நாள் இருந்தேன் உள்ள, அந்த நிம்மதி எங்கு இல்ல. உள்ள போன அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க. வெளிய உள்ள இத்தனை பேரும் புத்தம் காந்தி இல்லைங்க. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. பல நாள் இருந்தேன் சிறுவரையில், சில நாள் கிடந்தேன் கருவறையில். அம்மா என்னை ஈர்த்தது அம்மாவாசையா, அதனால் பிறந்தது தொல்லையடா, ஆனால் என் மனம் இல்லையடா. பட்டபாடு யாவுமே பாடந்தானடா. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. குரங்கில் இருந்து பிறந்தானா, குரங்கை மனிதன் வென்றானா? யாரை கேள்வி கேட்பது சாமிக்கில்லையே. கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ரெண்டு பேரும் இல்லையே, ரொம்ப தொல்லையே. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை.